ஒரு பையன் வந்து குடிச்சிட்டு வந்து வீட்டில் படுத்து கிடக்கிறப்போ எந்த அப்பா அம்மா தூங்க முடியும்? பார்த்துட்டு அநியாயமாக கண்ணுக்கு முன்னாடி சாகுறானே,
எப்படிங்க பேரண்ட்ஸ் எப்படி ஃபீல் பண்றாங்க அவங்கள வந்து விடுறப்போ? எந்த மாதிரி ஸ்டேஜ்ல வந்து அவங்கள விடுவாங்க?
நான் இதுக்காக குடித்தேன், தொழிலில் நஷ்டமாயிடுச்சு குடித்தேன், பொண்டாட்டி சரியில்லை குடித்தேன், அம்மா அப்பா சரியில்லை குடித்தேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு காரணம் மட்டும்தான். ரெண்டு வருஷம் மூணு மாதம் இந்த கிரேவிங்ஸ் பீரியட்னு நாங்கள் சொல்லுவோம். இங்கே நாங்கள் நைன்ட்டி டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஒன் டுவெண்ட்டி டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். நம்ம ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் குடிக்கிறேன், குடித்தா அந்த அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்றேம்பாங்க. விஷம் விஷம்தான், நீங்கள் என்னத்தை வேணாலும் சாப்பிடு.
அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுதான். அமுதமே நஞ்சா இருக்கிறப்போ நாம ஸ்மோக்கிங், ஆல்கஹால், ட்ரக்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்ற ஒரு ஹேபிட்டு எப்படி வந்து அடிக்ஷனா மாறுது? அந்த அடிக்ஷனா மாறனால ஃபேமிலி மெம்பர்ஸ் எப்படி சஃபர் பண்றாங்க? அந்த பர்சன் அந்த ஃபேமிலியில அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், ஏன் பையனா கூட இருக்கலாம். அவங்கள எப்படி இந்த அடிக்ஷன்ல இருந்து மீட்டு கூட்டிட்டு வர்றதுன்னு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. அதை டீட்டெயில்டா ஷேர் பண்ணதான் இன்னைக்கு நம்ம வீடியோல சக்தி De-addiction Centre and ரீஹாபிலேஷனோட எம்டி இஆர் சிவகுமார் அவர்களை இன்னைக்கு நம்ம மீட் பண்ண போறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு நம்ம சிறகுகள் சேனல்ல வந்து இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நான் சிவகுமாருங்க. நான் இதுக்கு முன்னாடி பல தொழில்கள் செஞ்சுருக்கிறேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு காலத்தில் இந்த குடி தான் என்னையுமே ஒரு மாதிரி கொண்ட நிலைமை கொண்டுச்சு. எல்லாமே முடிஞ்சு போய் கடைசியில் வாழ்க்கையே இழந்த ஒரு சூழ்நிலையில் எனக்கு எனக்கு ஒரு ரீஹாப் வந்து கை கொடுத்து எனக்கு இந்த நிலைமை கொண்டு வந்து விட்டது.
ஓ, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. எவ்வளவு வருஷமா ஐயா நீங்க இந்த சென்டர் நடத்திட்டு இருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷம் முடிஞ்சு இப்போ ஏழாவது வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருஷமா நீங்க சென்டர் நடத்திட்டு இருக்கீங்க ஐயா. இந்த ரீஹாபிலேஷன் சென்டர் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா யாருக்குமே வந்து தெரியாம இருக்கு. ஆஹ் ஆனா குழந்தைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வயசுல இருந்தே தப்பான வழிக்கெல்லாம் போறவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த ட்ரக்ஸ், ஆல்கஹால், ஸ்மோக்கிங் எல்லாம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் நீங்க ட்ரீட் பண்ணிருக்கீங்க அந்த ஏஜ்ல?
நான் அந்த ஏஜுக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பண்ண அதுக்கு நமக்கு லைசன்ஸ் இல்லைங்க. பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் நம்ம பண்ண முடியும்.
ம்.
அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டே நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் அங்கே தான் வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும். பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
ஓ, சரி சரிங்க. எப்போங்கய்யா நீங்க இந்த நைன்டீன் இயர்ஸ்க்கு மேல என்னென்ன மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணிருக்கீங்க இந்த ஆறு ஏழு வருஷத்துல?
முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் நான் சென்டர் ஆரம்பிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வெறும் குடி மட்டும்தான் இருந்துச்சு.
ம்.
ட்ரிங்க்ஸ் மட்டும்தான் ஒரு ஹேபிட்டாக இருந்தோம், பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கெல்லாம் போகிற போக பார்த்தா என்னென்ன போதைப் பொருள் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆஹ் ஊசி, மாத்திரை, சொல்யூஷன் என்னென்னமோ ஒரு புது புது அஹ், போதையெல்லாம் இப்போ மக்கள் உருவாக்கிட்டு வச்சுட்டாங்க. அதுதான் பயங்கரமாக ரொம்ப பாதிக்கப்படுறது. அதுதான் கஞ்சா, இதுதான் ரொம்ப பாதிப்பு அதிகமாக அதிகமாக கொடுக்குது.
எப்படிங்க பேரண்ட்ஸ் எப்படி ஃபீல் பண்றாங்க அவங்கள வந்து விடுறப்போ? எந்த மாதிரி ஸ்டேஜ்ல வந்து அவங்கள விடுவாங்க?
அவங்க எல்லாம் கடைசி ஸ்டேஜில் தான் வருவாங்க. இங்க ரொம்ப அதனால பாதிக்கப்பட்டு இழந்து, பொருள் இழந்து, மான கௌரவத்தை எல்லாம் இழந்து, பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசி எல்லாம் பண்ணி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழுதுட்டு வந்து நிற்பாங்க. ஒரு சிலர்லாம் வந்து இதோட மேல எனக்கு வாழ்க்கையே இல்லை, இதுதான் கடைசி ஸ்டேஜ் அப்படிங்கிற லெவலுக்கு தான் வந்து நிற்பாங்க.
ஆனா மீண்டு வந்திருக்காங்களா ஐயா?
நிறைய வந்திருக்கிறாங்க. அது எங்களால் மட்டும் இல்லை, அவங்களும் அது சேர்ந்து முயற்சி எடுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி குடும்பமும் அதுக்கு மாதிரி ஒத்துழைக்கணும்.
எந்த மாதிரி ஐயா ட்ரீட்மெண்ட் எல்லாம் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இந்த மாதிரி ஹேபிட்டுக்கு?
இது ஃபுல்லாகவே கவுன்சிலிங் கிளாஸஸ்ஸு, யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி பண்ணுறோம். காலையில் முதல்ல முதல்ல ப- பழக்க வழக்கங்களை மாற்றுவோம். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நேரத்தில் எந்திரிக்கிற மாதிரியும், அதுக்கு காலையில் எந்திரிச்சு யோகா பண்ணுற மாதிரியும், எக்ஸசைஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் எம்எஸ்டபிள்யூஸு, சைக்காட்ரிக் கவுன்சிலர்ஸ் வந்து கிளாஸஸ் எடுப்பாங்க. டாக்டர்ஸ் டெய்லி வருவாங்க, அவங்க செக் பண்ணுவாங்க. அது அதே மாதிரி சைக்காட்ரிக் டாக்டர்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கவுன்சிலிங்ஸ் கொடுத்து மெடிசன்ஸ் கொடுத்து ரெடி பண்ணுவோம்.
இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப அஃபெக்ட் ஆனவங்க எந்த மாதிரி அவங்க சைக்கலாஜிக்கலா கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்காங்க ஐயா?
இது வந்து இந்த நோ இந்த நோயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா, இது நாங்கள் வந்து ஒரு குடி நோயின்னு தான் சொல்லுவோம். இது நாங்கள் வந்து ஒரு பழக்கமோ இதுவும் சொல்ல மாட்டோம். இது ஒரு நோய் தான் நாங்கள் சொல்லுவோம், எடுக்கலாம். இந்த நோயை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தன் தன்னையே யாருன்னு மறந்துற நிலைமையில தான் வருவாங்க. தான் யார், நான் என்ன பண்ணேன், ஏது பண்ணேன் எல்லாத்தையும் மறந்து ஒரு சுயநினைவே இல்லாமல் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில தான் வருவாங்க. இல்லை இங்கே வரப்போ குடி போதையில் வந்தாங்க அப்படின்னா வந்து ரெண்டு நாள் மூ மூணு நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ந- அந்த நிலைமைக்கு போயிடுவாங்க. வித்ட்ராவல் சிம்டம்ஸ் அப்படிம்போம் நாங்கள் அதை. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் அதுலேருந்து வெளியே வரப்போ அது தன்னுடைய சுயநினைவெல்லாம் இழந்து நான் எங்கே இருக்கிறேன், என்ன பண்ணுறேன் எதுவுமே தெரியாது. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுறது, சம்மந்தம் இல்லாமல் மற்றவங்களை தாக்குறது, ரொம்ப ரொம்ப கெட்ட வார்த்தைகள் பேசுறது, இந்த மாதிரி பல ம பல வகையாக காமிப்பாங்க. அதையெல்லாம் நாங்கள் பொறுமையாக சகிச்சு அதை நாங்கள் ஏற்று ராத்திரி பகல் தூங்காமல் அவங்க கூடவே இருந்து அவங்கள ரெடி பண்ணி அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன்ஸ் டாக்டர் வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா டாக்டர் செக்கப் பண்ணி அவங்க நல்ல ஒரு பொசிஷனுக்கு கொண்டு வந்து அவங்க நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் ரிலாக்ஸேஷன் ஆவாங்க.
ஒரு இப்ப வித்ட்ரால் சிம்டம்ஸ்னாலே கொஞ்சம் அரோகண்டா பிஹேவ் பண்ணுவாங்கல்ல?
ரொம்ப மோசமாலாம் பிஹேவ் பண்ணுவாங்க. அடிப்பாங்க, சில சமயம் கெட்ட வார்த்தை பேசுவாங்க.
என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால தான் இப்போ வந்து இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதை முடிவு பண்ணி முதல்ல ஒரு ஒன் வீக் ஹாஸ்பிட்டலில் எங்களை வச்சு அந்த ட்ரீட்மெண்ட் முடித்து அதுக்கப்புறம் இங்கே கூப்பிட்டு வர மாதிரி பண்ணலாம்.
ஓ, இப்ப நீங்க ஹேபிட்டுங்கிறத நான் பார்க்கல, டிசீஸ்ன்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஹேபிட்டுக்கும் டிசீஸ்க்கும் என்ன சார் வித்தியாசம் இருக்கு?
பழக்க வழக்கங்கிறது இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு மாற்றிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனால் டிசீஸ்ன்னு வந்துச்சுன்னா அது நோயாக உருவாயிடுச்சுன்னா அதை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, அழிக்க முடியாது. அது பழக்க வழக்கங்களை தான் அது டிசீஸாக மாறுது.
பார்ட்டிக்கு ஒரு வாரத்துல ரெண்டு நாள் பண்ணா என்ன தப்பு, மாசத்துல ஒரு நாள் தானே நான் தப்பு பண்றேன் அப்படின்னு இப்பெல்லாம் வந்து ஃபேஷன் ஆயிட்டு வருது.
ம்
ஆனா அது எவ் எங்க போய் விடுங்கிறது மக்களுக்கு அவேர்னஸே கிடையாது. அது நீ நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதே வேண்டாம் தான் சொல்கிறேன். பார்ட்டிக்கு பண்ணுறது சாதாரணமாக ஒரு சின்ன விஷயம். நான் என்னோடய வாழ்க்கையிலே சொல்கிறேன். நான் டென்த்து படிக்கிறப்பவே என் ஃப்ரெண்டு வந்து சளி பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அதுக்கு அவன் சொன்ன ஒரே வார்த்தை மருந்து என்ன தெரியுமா சொன்னான்? சிகரெட்டு அது மேலே விக்ஸை தொடை குடிக்கணுமா,
ம்.
குடித்தா உடனே சளி சரியாகுமா. சரின்னு நான் அதை சும்மா விளையாட்டுக்கு செஞ்ச விஷயம் கடைசியில் எங்கே கொண்டு போய் விட்டதுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். எல் எல்லாத்துக்கும் பாதிப்பு உண்டாக்குச்சு. என்னைய மட்டும் இல்லை, என் குடும்பத்தை பாதிச்சது, என்னை சுற்றி இருக்கிறவங்களை பாதிச்சது, சொந்த பந்தத்தை பாதிச்சது, எல்லாத்தையும் பாதிச்சது. நாம் சாதாரணமாக எடுக்கிற ஒரு சின்ன விஷயம்தான் பெரிய லெவலில் கொண்டு வந்து விடும்.
ரொம்ப பெரிய விஷயங்கள் போய் பாதிக்கும்.
ப பயங்கரமாக பாதிக்கும்.
அது ஃபேமிலி எப்படிங்க அஃபெக்ட் பண்ணும்னு நினைக்கிறீங்க?
ஃபேமிலி அஃபெக்ட் பண்ணுறதுனா ஃபேமிலி காசு கேட்கறது, அவங்க கௌரவத்தை இழந்துருவாங்க, அவங்க இருக்கிறத சொத்து பத்தெல்லாம் விற்று கொடுக்குற நிலமை, நிம்மதி இல்லாத நிலமை, ராத்திரி பகல் தூக்கம் இருக்காது. ஒரு பையன் வந்து குடிச்சிட்டு வந்து வீட்டில் படுத்து கிடக்கிறப்போ எந்த அப்பா அம்மா தூங்க முடியும்?
ம்.
பார்த்துட்டு அநியாயமாக கண்ணுக்கு முன்னாடி சாகுறானே, அழிஞ்சிட்டு இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு வேதனை இருக்கத்தானே செய்யும்.
ம்.
அந்த வேதனையில அவங்க நிம்மதி இழந்தா சுற்றுவாங்க.
அவங்களுக்கு என்ன தேவைப்படுது? இந்த மாதிரி வந்து அட்மிட் ஆகிற பேஷண்ட்ஸ்க்கு என்னதான் தேவை தேவைன்னு நினைக்கிறீங்க? மன நிம்மதியா, இல்ல அவங்க நிஜமாவே ஹேபிட் சந்தோஷத்துக்காக செய்யறாங்களா, இல்ல ஒரு அடிக்ஷனுக்காக செய்யறாங்களா, இல்ல ஒரு மன நிம்மதிக்காக, எதுக்காக அவங்க இதுக்கு வராங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது எதுக்காகவும் இல்லை, இதை வந்து பழக்க வழக்கங்கள் தான் நாளடைவில் அது வந்து பெரிய ஒரு இதாக மாறிடும். வேற எந்த காரணத்துக்காகவும் இந்த போதையை தேடி போகிறதே இல்லை. இவங்க என்ன காரணம் வேணாலும் சொல்லிக்கலாம். நான் இதுக்காக குடித்தேன், தொழிலில் நஷ்டமாயிடுச்சு குடித்தேன், பொண்டாட்டி சரியில்லை குடித்தேன், அம்மா அப்பா சரியில்லை குடித்தேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு காரணம் மட்டும்தான். காரணம் இவங்களா ஒன்று உருவாக்கிக்குவாங்க, அதுதான் உண்மையை ஒழிய இது வந்து சும்மா ஒரு பழக்க வழக்கத்தை ஆரம்பிச்சது, அது அவங்களால முடியாமல் மூளையை பாதித்து அது அதிகமாக கேட்க ஆரம்பிக்குது,
அதனால வேற எக்ஸ்ட்ரீம்ல போய் விட்டுருது.
போய் கடைசியில் எங்கேயோ கொண்டு விடுது.
இப்போ வந்து இங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போறாங்க. பேரண்ட்ஸோட சப்போர்ட் ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் என்னவா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
அவங்கள வந்து நல்லா கண்காணிக்கணும். எங்களை பொறுத்தளவுக்கு இந்த நோயை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, ரெண்டு வருஷம் மூணு மாதம் இந்த கிரேவிங்ஸ் பீரியட்னு நாங்கள் சொல்லுவோம். இங்கே நாங்கள் நைன்டி டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஒன் டுவெண்ட்டி டேஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமும் அவங்கள வீட்டில் வந்து பேரண்ட்ஸ் வந்து மறுபடி பழைய புது வாழ்க்கையை தான் அவங்க தொடங்குறாங்க. அந்த புது வாழ்க்கை அவங்க எப்படி குழந்தைங்க எப்படி கவனி கவனிப்பாங்க, அந்த மாதிரி கவனித்து தான் அவங்கள கொண்டு வரணும். அவங்கள ஃபாலோ அப்பில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நாங்களும் ஃபாலோ பண்ணுவோம். அது போக ஃபேமிலியும் அவங்கள வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி வெளியே மீட்டிங்ஸு, எங்களோட ட டச்சப்பு இதெல்லாம் நாங்கள் இது பண்ணிக்கிட்டே இருப்போம்.
கவுன்சிலிங்கிறது அவங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது? ஏன்னா இப்போ இங்க வந்து நீட்டா இருந்துப்பாங்க, மறுபடியும் வெளியில போயிட்டு அவங்களால கண்ட்ரோல்னஸே இருக்காது. ஏன்னா இங்க த்ரீ மந்த்ஸ் எதுவும் இல்லாம இருக்காங்கன்னா வெளியில போனதுக்கப்புறம் த்ரீ மந்த்ஸ் கழிச்சு ஆஹ் எந்த அளவுக்கு அவங்க கண்ட்ரோல் கவுன்சிலிங் அவங்களுக்கு தேவைப்படுதுங்க சார்?
மேடம், நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டெய்லியுமே எங்களுக்கு கிளாஸஸ் போயிட்டுருக்கு. கிளாஸஸில் வந்து இதில் தான் மெயின் இதை தான் சொல்லுவோம். என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குன்னு இப்போ நான் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் தான் அதை வந்து ஒரு பட்டியல் மாதிரி போடணும். எனக்கு இது கோபம் இருக்குது, பிடிவாதம் இருக்குது, ஆசை இருக்குது, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் எதுன்னு நீங்களே கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த கோபத்தை போக்குறதுக்கு நாம் என்ன அப்படிங்கிறத கிளாஸஸ் மூலிமா நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். இந்த கோபம் வந்தால் நீ இப்படி தான் இருக்கணும், பொறாமைப்பட்டால் இப்படி தான் இருக்கணும், இதை நீ மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி இதை நாங்கள் குணக்கோளாறுகள் அப்படிம்போம். குணக்கோளாறுகள் எல்லா மனுஷனுக்குமே இருக்குது. ஆனால் இந்த போதைக்கு அடிமையானவங்களுக்கு குணக்கோளாறு வெளியே எடுத்து விட்டுரும். அது பெரிய பிரச்சனை கொண்டு வந்து விடும்.
நிறைய பேர் சால் சார்ட் அவுட் ஆயிருக்காங்களா சார்?
நிறையா இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நானே ஆயிருக்கனே.
ஆ கண்டிப்பா. ஆனா ஒரு சிலருக்கு அவேர்னஸ் இல்ல. இங்க வந்து சேர்த்துனா
இல்லை, அது வந்து என்ன அப்படின்னா, மக்கள் எல்லாமே ஒரு பீதி கிளப்பிட்டாங்க. எப்போவோ எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்ததுக்கு இங்கே வந்து அடிப்பாங்க, உதைப்பாங்க, ரொம்ப இதாக பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு பீதி கிளப்பி விட்டோன்னு வந்து இது இது இப்போ பாதிக்கப்படுது. இப்போவே என்னையவே கேட்குறப்ப முதல்ல வார்த்தை தான் கேட்பாங்க, வந்தவொடனே அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அடிக்கிறது எங்கள் வேலையே இல்லை. அடுத்து இவங்க பெத்த பையனை போய் அவங்க பெத்த பையனை நாங்கள் அடிக்கிறதுக்கு எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? அந்த வேலையெல்லாம் எங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்க அவங்க வழி அவங்க வழியிலேயே போய்தான், அவங்களுக்காகவே போய்தான் நான் அவங்களா அவங்களாவே நாங்கள் மாறுவோம். பேசி கரெக்ட் பண்ணி அவங்கள எங்கள் இது கொண்டு வருவோம். கொண்டு வந்து தான் ட்ரீட்மெண்ட்டே கொடுப்போம்.
ட்ரக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி மென்டலா ஹெல்த் அவனுக்கு ஸ்பாயில் ஆயிருக்கும் தெரியுமா? மனநல குறைபாடுகள்லாம் அவனுக்கு ஏற்படும். அந்த குறைபாடுகள்லாம் என்ன மாதிரி சார் இருக்கும்?
தாழ்வு மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க. ஏதாவது ஒன்றுன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ நின்றுட்டு இரு நின்றுட்டே இருப்பாங்க, அங்கே ஒன்றுமே இருக்காது. என்னை அடிக்க வரான் பாருங்க, நாலு பேர் என்னை அடிக்கிறதுக்கு துரத்துறாங்க பாருங்க, வெட்டுறதுக்கு வராங்க பாருங்க. சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுவாங்க. அது எதுக்காக அதை பேசுறாங்கன்னு வாங்க, தீ பிடிச்சி எரியுது பாரு அப்படிம்பாங்க.
இது செவுரு விழுந்துரும், செவுத்த போய் தாங்கி பிடிச்சிட்டு இருப்பாங்க. சம்மதம் சம்மதம் எல்லாம் பண்ணுவாங்க.
ஓ, அது வந்து சைக்கலாஜிக்கலா அஃபெக்ட் ஆயிருக்காங்களா இல்ல இதனால அஃபெக்ட் ஆயிருக்காங்களா?
இதனால மட்டும் தான் அஃபெக்ட் ஆயிருக்காங்க.
ஆனா சைக்கலாஜிக்கலா அவங்க அஃபெக்ட் ஆக மாட்டாங்களா?
மா போயிடும். விட்டுட்டோம்னா அதை நம்ம கண்டுக்காம விட்டுட்டோம்னா அது ஃபுல்லாக பாதிக்கப்பட்டுரும்.
ஓ, அந்த இதை கொண்டு வந்துட்டோம்னா இல்ல இல்லைன்னா அவங்க மன ரீதியா கூட பாதிக்கப்படலாம்.
ம் பாதிக்கப்படும். நிறைய அப்படியா இருக்கிறாங்க.
ஓ
கண்டுக்காம விட்டு ஒரு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லாம நிறைய பேர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சுத்திட்டு இருக்குன்னு நிறைய இருக்கிறாங்க.
ஓ நீங்க எப்படிங்க சார் பாக்குறீங்க இந்த மாதிரி பேஷண்ட்ஸை? எப்படி நீங்க பாக்குறீங்க? அவங்கள காப்பாத்தி முடியும் பாக்குறீங்களா இல்ல கடைசி ஸ்டேஜ்ன்னு பாக்குறீங்களா?
இல்லை, கண்டிப்பா காப்பாற்ற முடியும்.
அப்படிதான் நீங்க எல்லாருமே பாக்குறீங்க.
ஆமா, எல்லாத்தையும் அதுதான் பார்க்கணும்.
இந்த மது அடிக்ட் ஆயிட்டு வரவங்கள எப்படிங்களா ட்ரீட் பண்ணலாம் சார்? உங்க இன்ஸ்டிடியூஷன் நீங்க எப்படி ட்ரீட் பண்றீங்க?
உண்மையாலுமே என்னை பொறுத்தளவுக்கு அவங்க தான் பாவப்பட்டவங்க. அவங்க குழந்தை மாதிரி வச்சுதான் பார்க்கணும். ஏதோ சம்திங் எதுக்கோ ஒன்று போய் அவங்க கடைசியில் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகி பார்த்தீங்கன்னா இந்த நோய் பாதிக்கிற அந்த நோயை நான் சொல்லுவோம். இந்த நோய் பாதிக்கிறவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவன், நேர்மையானவன், திறமை அதிகமாக இருக்கவனை தான் பாதிக்குது. அவனால் முடியாத எதுவுமே இல்லை. ஆனால் அவனை பாதிக்கும். அவனை பாதிச்சு ஒன் ஒன்றுமே எல்லாம் பண்ணி விட்டுரும்.
ஸ்டாப் பண்ண முடியுமாங்க சார்? நம்மளால முடியுமா?
கண்டிப்பாக முடியும். நெ நாம நினைச்சா மட்டும்தான் முடியும்.
நம்மளா நினைக்கணும்.
நான் நினைக்கிறதோ நீங்க நினைக்கிறதோ மற்றவங்க நினைக்கிறதோ இல்லை, நானா நினைக்கணும்.
இப்ப நீங்க இருக்கிற வரைக்கும் வித்ட்ரால் சிம்டம்ஸ நீங்க இருக்கீங்க, ஒரு டீம் இருக்கு, மேனேஜ் பண்ணிருவீங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் எப்படிங்க சார் வித்ட்ரால் சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா
வராது. அப்போ வராது மேடம். நாங்கள் இங்கேயே நைன்டி டேஸ் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் ஆல்ரெடி நார்மலாக ஆயிடுவாங்க. ஆனால் எங்களுக்கு அந்த கிரேவிங்ஸ் மட்டும் இருக்கும். அந்த கிரேவிங்ஸை கண்ட்ரோல் பண்ணணும்.
எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்க சார்?
கண்ட்ரோலில் தான் வேற வேற மாதிரி புக் படிக்கலாம். நாங்கள் இதெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். புக் படிப்போம், ஏஏ மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு தான் நாங்கள் சொல்லி கொடுத்துட்டே தான் இருப்போம்.
மைண்ட் எப்பவுமே என்கேஜ்டா வச்சு.
எங்கள் எதிரே வச்சுருக்கணும். அப்புறம் வயிற்றையெல்லாம் காய வச்சுக்கக்கூடாது, சாப்பிடணும், ஃபுல்லாக சாப்பிடணும். இந்த மாதிரி நாங்கள் எதுவும் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேரண்ட்டுக்கு அது பையனா கூட இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம். இதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல வந்தா வந்திருப்பாங்க. அவங்க வந்து சேர்த்ததுக்கு எவ்வளவு யோசிக்கிறாங்க சார். ஐயோ என் பையன் இங்க போய் இருக்கணுமா இந்த பழக்கத்தை, ஏன்னா எல்லா பேரண்ட்ஸ்க்கும் அது ஒரு கொஸ்டின் மார்க் தான்.
முதல்ல அதுதான் இன்னைக்கு இருக்கிற இந்த நிறையா பேர் இன்னும் வெளியே ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்துருக்க காரணமே அதுதான். இந்த நம்ம பையனை கொண்டு போய் இங்கே கொண்டு அடைச்சிக்கணுமா, பண்ணணுமா, எப்படி பார்க்காம இருக்கிறது, பண்ணாமல் இருக்கிறது அப்படிங்கிற யோசனையிலேயே பல பேர் இன்னைக்கு எங்கெங்கேயோ நிலைமைக்கு மோசமாக போயிடுறாங்க.
அது எப்படிங்க சார் அவங்க கண் எப்படி கண்டுபிடிக்கணும் இவங்க இந்த பையன் பையன் ஹேபிட்ல இல்ல, அவன் ஒரு அடிக்ஷன்ல இருக்கான் அப்படின்னு பேரண்ட்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும் சார்? எந்தெந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் சேஞ்ச் ஆகும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம நாலு பேர் உட்காந்து ஃபேமிலியில் உட்காந்து பேசணும்னா தனியாக தான் இருப்போம்.
வித்தியாசமாக தெரியும் நல்லாவே. அப்புறம் சம்மந்தம் சம்மந்தம் இல்லாம பேசுறது, ஃபோனை மறைச்சி பேசுறது, எல்லாரும் ரூமை சாதவை சாத்தி போட்டு சாத்திக்கிட்டு இருக்கிறது, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுகிறது, கோவப்படுறது, இதெல்லாம் ஏதோ ஒரு அடிக்ஷனுக்கு அடிமை ஆகிட்டு இருக்கிறாங்கிறத காட்டி கொடுத்துரும். காலைல எந்திரிக்கிறது பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு எந்திரிப்பாங்க, பதினொரு மணிக்கு எந்திரிப்பாங்க. நினச்ச நேரத்தில் அவங்க எந்திரிப்பாங்க, நினச்சி கிளம்புவாங்க. சாப்பிட்றது சாப்பிட மாட்டாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் சாப்பாடு போய் கோவப்படுவாங்க. இந்த மாதிரி காமிச்சிடுறது. கோபம் அதிகமாக வரும். ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு பயங்கரமாக கோவப்படுவாங்க.
எப்பங்க சார் கூட்டிட்டு வந்து அட்மிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அதை அட்மிட் பண்ணணும் மேடம்.
ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல
அட்மிட் பண்ணால் ரொம்ப நல்லது.
இல்லைன்னா இப்ப வந்து எல்லாரும் எக்ஸ்ட்ரீம் வந்துடுறேன்னு சொல்லி வந்து அட்மிட் பண்றப்போ உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு அதை ஹேண்டில் பண்றதுக்கு?
ரொம்ப கஷ்டமாயிடும். ஒரு சிலர் நம்ப மாட்டாங்க, ஃபேமிலி நம்ப மாட்டாங்க. நாம தான் ஏதோ பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த சுயநினைவெல்லாம் இழுக்கிறப்ப வித்ட்ராவல் சிம்டம்ஸ் எல்லாம் வரப்போ ஃபேமிலின்னு சொன்னால் அவங்க நம்ப மாட்டாங்க. அவன் நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்தான், இன்னைக்கு இப்படி ஆயிட்டேன்னு சொன்னா நான் என்ன பண்றது, நீங்க ஏதோ பண்ணிட்டீங்களான்னு எங்களையவே திருப்பி கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை கொண்டு போய் விட்டுரும்.
நீங்க இந்த டீடாக்ஸ் பண்ற மெத்தட்ஸ் எல்லாம் எப்படிங்க சார் இருக்கும்? அவங்களுக்கு அது எவ்வளவு பெனிஃபிட்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும்?
மேடம் டீடாக்ஸ் வந்து இப்போ நாங்கள் பண்ணுறது இல்லை, நாங்கள் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரிப்பு போட்டு பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா அவங்க உடம்பு கொஞ்சம் ரிஃப்ரெஷ் ஆகும். அதுக்கப்புறம் நாளாக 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 தான் உடம்பே பழைய சூழ்நிலை கொண்டு வரும். இப்போ ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்டேக்கில் இவங்க வந்து நம்மெல்லாம் மூணு இட்லி நாலு இட்லி சாப்பிட்டா இவங்க எக்ஸ்ட்ரீமாக சாப்பிடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க. அதெல்லாம் மாறிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம்.
இப்போ பேரண்ட்ஸ் நீங்க என்ன சொல்லணும், அதே மாதிரி இந்த மாதிரி இருக்கிறவங்கள பேட் ஹேபிட்ஸை பத்தி நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா எல்லாத்துக்கும் நான் ரெண்டு சிகரெட் தான் என்ன இங்க வந்து நான் அட்மிட் பண்ண போகுதா, இதை போய் பெருசா பேசிட்டு இருக்காங்கன்னு கண்டிப்பா நம்ம பேசுற ப்ரோக்ராம்லயே வந்து பாப்பாங்க.
கண்டிப்பாக சொல்லுவாங்க.
ஒரு ரெண்டு சிகரெட்காகவா இவங்க இவ்வளவு பேசுறாங்க அப்படின்ட்டு. அந்த ரெண்டு சிகரெட் எங்க கொண்டு வந்து முடியுங்க சார்?
கடைசியில் ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து விட்டோம். குடும்பமெல்லாம் நற்கதியாகி எல்லாம் இழந்து இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு நிறையா பேர் அப்படி இருக்கிறாங்க. சொத்து பத்தெல்லாம் இழந்து, எங்கள் அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் இழந்து இன்னைக்கு பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் குழந்தைகள்லாம் ரொம்ப அனாதையாக போய் அனாதையாக செத்தவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க. அதை விட அந்த நோய் வந்துச்சுன்னா மஞ்சக்காமாலை, கல்லீரல் பாதிப்பு, இந்த மாதிரி நோயெல்லாம் வந்துச்சுன்னா ஃபேமிலியே பக்கத்தில் போக முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி அருவருப்பான ஒரு சூழ்நிலை ஆகி போயிடும்.
அந்த ஒரு ரெண்டு சிகரெட் எங்க வந்து முடியும்?
கடைசியில் அந்த நிலைமை கொண்டு வந்து விடும்.
என்ன என்னென்ன பார்ட்ஸ் சார்? இப்போ பார்ட்ஸ் ஆஃப் the பாடிங்கிறது ஃபர்ஸ்ட் எது பாதிக்கும்னு நினைக்கிறீங்க குடிப்பழக்கத்தினால?
கல்லீரல் கணையம் பாதிக்கும். அதை பாதிக்க ஆரம்பிச்சோடனே அடுத்தது எல்லாமே ஒவ்வொன்றா ஒவ்வொரு பார்ட்ஸாக போக ஆரம்பிச்சிடும்.
போக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கே தெரியுமா தெரியாதாங்க சார்? அந்த
அது தெரியாது மேடம், நாள் படுறது தான் தெரியும். நம்மளை எண்ணி படி போடுறது அவனுக்கு தெரியும், அவங்களுக்கு குடிக்கிறவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் பாதிக்குங்கிறது நல்லாவே தெரியும். அவனை தான் அதை பண்ணும். நாம ஸ்டெ ஸ்டடியாக இருக்கணும். நம்ம ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, நான் குடிக்கிறேன், குடித்தா அந்த அளவுக்கு ஃபுல்லாக சாப்பிட்றேன்பாங்க. விஷம் விஷம்தான், நீங்கள் என்னத்தை வேணாலும் சாப்பிடு. அதை பொறுத்தளவுக்கு எங்களை பொறுத்தளவுக்கு அது விஷம்தான். ஒரு அவுன்ஸ் உள்ளே போனாலும் அது விஷம்தான்.
விஷயம்தான். கண்டிப்பா சார். நீங்க அந்த பார்ட்ஸ் ஆஃப் the பாடி ஆரம்பிக்கிறப்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே வந்து விட்டா கொஞ்சம் ரெக்கவரி பீரியட் கரெக்டா இருக்கும்னு சொல்றேன்.
கரெக்டாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம சேனல்ல பாக்குறாங்கன்னா நீங்க என்ன சார் சொல்றீங்க?
தயவு செய்து யாரும் எக்காரணத்தை கொண்டு பழக்க வழக்கத்துக்காகவோ இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்புக்காகவோ சாதாரண விஷயந்தான் இது, இதை ஒன்றும் பண்ணாது நம்மளைய அப்படின்னு சொல்லி தயவு செய்து யாரும் அதை தொற்ற வேண்டாம். தொட்டுட்டீங்கன்னா நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். அது எல்லா பக்கம் ஈஸியாக கிடைக்கும். அதுக்காக அதை நம்ம தொட்டு பார்க்கலாம் பண்ணிட்டோம்னா கடைசியில் முடிவு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துடும்.
உங்களை என்ன எனக்கு ரொம்ப ஈகரா நீங்க ஸ்டார்டிங்லயே சொல்லிட்டீங்க, இருந்தாலும் எனக்கு இன்னைக்கு இப்போ கடைசியில ஒரு கொஸ்டின் கேட்கணும்னு தோணுச்சு. நீங்க எதனால சார் நீங்க ஸ்டார்ட் பண்ணணும், உங்களை எது மோட்டிவேட் பண்ணுச்சு?
ஜாலிக்காக ஆரம்பிச்சது தான் அது. சும்மா சிம்பிளாக ஒரு டென்த்து லீவில் பசங்க மூணு பேர், நாங்கள் மூணு பேர் சேர்ந்துட்டு பீரில் ஆரம்பித்தோம். அதை சின்ன விஷயம். கடைசியில் என்னுடைய அது நான் சம்பாரித்து வச்சுருந்த அத்தனை பேர்களும் எங்கள் அப்பா அம்மா சம்பாரித்து வச்ச சொத்துக்கள் எல்லாம் அழிஞ்சு அவங்கள கடைசியில் இந்த ஊரை விட்டே போக வேண்டிய சூழ்நிலை கொண்டு வந்து விட்டு நானும் என்னென்னமோ தொழிலெல்லாம் பண்ணி எல்லாத்தையும் இழந்து கடைசியில் முடிஞ்சு போகிற ஸ்டேஜில் நான் காப்பாற்றப்பட்டேன். ஆனால் காப்பாற்றி நான் எந்திரிச்சு மறுபடியும் உட்காந்துருக்கிறேன். அந்த மாதிரி எல்லாரும் உட்காரலாம்.
நீங்க அந்த ஒரு வைராக்கியம் தான் மத்தவங்க யாரும் இப்படி கெட்டு போ
கண்டிப்பாக கண்டிப்பாக என்ன மாதிரி இன்னொருத்தன் பாதிக்கப்படக்கூடாது, அதுதான் எனக்கு முக்கியம். நான் இன்னும் என்னோட பேஷண்ட்ஸை அத்தனை பேர்த்துக்கும் கூப்பிட்டு சொல்லுவேன்.
யாரும் தப்பா.
என் கிளாஸ் என்னோட இது ஷேரிங் ஓப்பனாக தான் இருக்கும். நான் இப்படி இப்படியெல்லாம் இருந்தேன். மற்றவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ டாக்டரோ கவுன்சிலர்ஸ்லாம் வந்தாங்கன்னா படிச்சுட்டு வராங்க. அவங்க படிச்சுட்டு இது இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு தான் தெரியும். நான் அனுபவ ரீதியாகவே என்னோட கிளாஸஸ்லாம் இருக்கும். நான் இந்த இடத்துக்கு இந்த மாதிரி அனுபவிச்சப்பா, இந்த மாதிரி பண்ணினேன், இப்போ இப்படி இருக்கிறேன், நீங்கள் இந்த மாதிரி மாற்றிக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்படி பண்ணுங்க அப்படின்னு ஓப்பனாகவே இருக்கும்.
எத்தனை மாசம் சார் ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைக்கிறீங்க ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கு?
மேடம் ஒவ்வொருத்தருடைய மனநிலைமை பொறுத்து இருக்கு. ஒருத்தர் ஒரு மாதத்துல ரெடியாக இருக்காங்க, ஒரு சிலர் த்ரீ மந்த்ஸு, ரொம்ப பிடிவாதம், ரொம்ப இது குணக்கோளாறு அதிகமாக இருக்குன்னா ஆறு மாதம் ஆயிரும். ஆனால் நாங்கள் அதிகபட்சம் மூணு மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் தான்.
அதிகபட்சம் மூணு மாசம் ட்ரீட்மெண்ட் தான். ஸோ நியூ இயர் வேற வரப்போகுதுங்க சார். ஏதாவது ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கணும் இல்லையா?
ஃபாலோ பண்றோம் பண்ணாத செகண்டரி. ஆனா எந்த ஃபர்ஸ்ட் ரெசல்யூஷனா எந்த ஒரு ஹேபிட்டுக்கும் நான் போக மாட்டேன், செய்ய மாட்டேன்னு ஒரு பர்சன் எடுத்திருந்தாங்கன்னா சந்தோஷமா தான் இருக்கும்.
கண்டிப்பா.
அதை நீங்களே உங்க வாயால இந்த வேண்டாம் இந்த பழக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
எந்த கெட்ட பழக்கமும் பார்த்தீங்கன்னா, நியூ இயருக்கு நைட்டு கொண்டாடுறதே இதை தான் வச்சு கொண்டாடுவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அங்கே ஸ்டார்ட் பண்ணுறதே இதை தான் பண்ணுவாங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் நமக்கு இருக்கக்கூடாது. நம்மளால நம்ம குடும்பமோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களோ பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு ஒரு முதல் முடிவு எடுங்க. நம்மளை பெற்றவங்க நம்மளை நம்ம பிறக்கிறப்போ பல விதமான கற்பனையோடு தான் பெற்று பெற்றிருப்பாங்க. கையில் அந்த குழந்தைய வாங்குறப்ப இந்த குழந்தை எந்த மாதிரி இருப்பா, எப்படி இருப்பா, என்னென்னமோ ஒரு கற்பனையோடு இருப்பாங்க. அந்த கற்பனை சிதைக்கிறதெல்லாம் ஒரு பாவம் தான். அதுவே ஒரு பெரிய பாவம். உலகத்துல நம்ம முதல்ல செய்யறது பாவமே அதுதான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்குற ஒவ்வொரு கஷ்டங்களும் பல பாவங்களை தேடித்தரும். அந்த பாவம்லாம் போக்கவே முடியாது. எத்தனை நம்ம கோயிலுக்கு போனாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அந்த பாவத்தை தீர்க்க முடியாது. அதே மாதிரி நம்ம உடல் என்பது ஒரு கோயில் தான். இந்த உடல்ல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்ஸும் அதை பற்றி முழுசாக தெரிஞ்சிருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வேலையே செய்ய மாட்டீங்க. ஒவ்வொரு செல்லும் என்னென்ன பண்ணுது, எப்படி பண்ணுதுன்னு தம் முழுசாக தெரிஞ்சிட்டா நாம் அந்த பக்கம் போகவே மாட்டோம். அதையெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்க ஆசைப்படுங்க.
டைவர்ட் எப்படி சார் பண்ணலாம்?
புக் படிக்கலாம் மேடம், கோயிலுக்கு போகலாம், மற்ற ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மெயினாக ஃபேமிலியோட மனசு விட்டு பேசணும். ஒரு பழக்கமே தெரிய தெரியாமல் வந்துருச்சு அப்படின்னாலும் ஃபேமிலிகிட்ட முதல்ல ஓப்பனாக சொல்லணும், எனக்கு இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன். சிலர் பயந்துக்கிறாங்க. அந்த பயம் என்ன ஆயிருது, இப்போ நைட்டு குடிச்சிட்டு வந்துட்டா காலையில் எந்திரிச்சு சொல்லிட்டாங்கன்னா அது இல்லை, அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஒளி அதை மறைச்சி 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 இன்னும் எச்சதாகுது. அப்போவே வந்து ஃபேமிலிகிட்ட பேசிக்கிட்டாங்கன்னா, ஓப்பனாக பேசிக்கிட்டாங்கன்னா ஃபாதரும் ஃப்ரெண்டாக தான் மூவ் பண்ணணும் பையனை.
ஏன்டா இப்படி பண்ணேன்னு சொல்லி அடிக்கடி அடிக்கடி.
ஆமாம், அடிச்சோ இது இது பண்ணியே திருத்தவே முடியாது. இதை இதை அவங்களா மாறணும். அவங்க மாத்துறதுக்கு நம்ம என்ன ஒரே வழின்னா, அவங்க நல்லா பேசி கன்வின்ஸ் பண்ணி தான் மாற்ற முடியும். புரிய வச்சா தான் முடியும். ஒருத்தரை புரிய வைக்காம எதுவுமே பண்ண முடியாது.
சூப்பர் சார், உங்களோட ப்ரீஷியஸான டைம் எங்க கூட வந்து நீங்க வேல்யூபிளா வந்து இந்த நியூ இயர்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணிக்க நினைச்சப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க sir.
Thank you ma'am.
ஆஹ் நிறைய பேஷண்ட் வந்து வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேஷண்ட் நல்லபடியா குணமாயிட்டு போகணும் அப்படின்ட்டு நானும் நினைக்கிறேன். நிறைய தப்பான விஷயங்களுக்குள்ள போக கூடாதுன்னு நினைக்கிறேங்க சார். ஸோ உங்களால முடிஞ்ச எல்லா உதவி பேஷண்ட்ஸ்க்கும் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப thanks sir, நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணதுக்கு.
கண்டிப்பாக.
திருடனால் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
வேற யாரும் வேண்டாங்க, நம்மளுக்கா தெரியணும். கெட்ட பழக்கங்கள் நம்ம லைஃப்க்கு வேண்டாம். நம்ம சுத்தி இருக்கிறவங்க எப்போ பாதிக்கப்படுறாங்களோ அப்ப அதுக்கு நிஜமாவே கெட்ட பழக்கம் தான். நம்மளுக்கு மனசுல தோணணுங்க, இந்த பழக்கத்தினால நானும் வந்து கஷ்டப்படுவேன், என்னை சுத்தி என்னை நம்பி இருக்கிறவங்களும் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்ட்டு. என்னைக்குமே மறந்துடாதீங்க, நீங்க ஒரு குடும்பத்துக்கு தேவையான ஒரு மனிதர் தான். அப்பாவா இருப்பீங்க, அண்ணனா இருப்பீங்க, தம்பியா இருப்பீங்க, ஒரு பையனா கூட இருப்பீங்க. உங்களால மத்தவங்க உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் பாதிக்கிறாங்கன்னா கொஞ்சம் தள்ளி வச்சிடலாமே. அவர் நிறைய யூஸ்ஃபுல் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. மெடிடேஷன் பண்ணுங்க, புக்ஸ் ரீட் பண்ணுங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்க மைண்டை தப்பான விஷயங்கள்ல செலுத்தாம பிஸியா என்ன மாதிரியான நல்ல விஷயங்களை செலுத்தலான்னு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து யோசிங்க. அதுக்காக தான் இவர் நிறைய ஸ்டெப்ஸ் வந்து சொல்றாங்க. அதை தான் இங்கேயும் வந்து கத்துக் கொடுக்குறாங்க. தப்பான விஷயங்கள்ல எடுத்துக்க மாட்டோம் அப்படின்ட்டு இந்த சிறகுகள் சேனல் மூலியமா உங்க எல்லாத்துக்கும் நான் தெரிவுபடுத்துறேன். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோல, இன்ஃபர்மேட்டிவ் வீடியோல ஒரு நல்ல ஒரு ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருமே சேர்ந்து சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். உங்க அன்பு தோழி வேதா. பாய்.